வாழ்ந்தேன்.
எப்படி சாமி?
எப்படியா இந்த வெள்ளச்சாமி புகழோடு
எப்படி எப்படி எப்படி?
அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டா வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா,
சாமி, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா,
செம்மாகி பெற்றெடுத்த செம்மாகி பெற்றெடுத்த
செம்மாயி பெற்றெடுத்த, செம்மாயி பெற்றெடுத்த என் செல்ல
ஆஹா செல்ல மகே வெள்ளச்சாமி
ஐயா, இந்த சேதுபதி எடுத்த, சேதுபதி
அண்ணனுக்கு காடக்கூடு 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 கூடு கக்கத்தில அண்ணனுக்கு கையம்புதான் பக்கத்திலே
எனக்கு காரக்குட கக்கத்திலே, எனக்கு காரக்குடு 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 கக்கத்திலே, காரக்குடு கக்கத்திலே, கையம்புதான் பக்கத்திலே.
வெள்ளச்சாமி. ஆஹா பொறுமை பொறுமை சாமி. அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி தடுத்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி. சேதுபதி சேதுபதி அந்த வெள்ளமகே சண்டாள வெள்ளச்சாமி. காடக்கூடு காடக்கூடு பக்கத்தில பக்கத்தில கையம்புதான் சண்டாள பக்கத்தில. இந்த வெள்ளச்சாமி காடக்கூட கையில எடுத்துக்கிறவேன்.
சரி,
அவதாரி கட்ட கையில தூக்கி விட்டு பார்க்க போகிற நேரம் எல்லாம், என் சண்டாளியை சந்திக்கிற நேரம் எல்லாம் இந்த வெள்ளச்சாமி எவ்வளவு ஒரு குடி போதையில போவேன்.
நேரமெல்லாம் ஆமா சாமி.
நான் எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமாங்க?
சரி சாமி.
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லைனா கூட இந்த வெள்ளச்சாமி செவனேன்னு படுத்துருவேன்.
சரி,
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் அண்ணன் இன்னும் இல்லாம இருந்ததில்ல, அண்ணன் தண்ணி இல்லாம இருந்ததில்லடா.
பொழுது நேரம் அண்ணன் என்னங்கண்ணே? ஓஹோ,
கிண்ணியிடா சண்டாள சாராயம்மா, எனக்கு சாராயம்மா, சாராயம்மா, அட எனக்கு புரியலடா. கிண்ணியம்மா சாராயம்மா, அட வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா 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 வாழப்பி எனக்கும் வருவழகா. சாராயம்மா சாராயம்மா சாராயம்மா
உனக்கு வருவழகா.
தயவு செஞ்சு பிடிக்காதீங்க.
தெய்வத்தை யாரும் புடிச்சு வைக்காதீங்க. தெய்வத்தை
அம்மா அந்த நாடு எல்லாரும் தேடி போறமே, அந்த தெய்வம் நம்ம குடிய வந்து காக்கணும்.
ஆ ஆமா, காக்கணும்னு ஆஹா
இத்தனை பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறார்களே, எல்லாருமே இந்த சாமி வந்து அருளா வந்துட்டாங்களா?
கை தட்டி கை தட்டி அவனா.
வரலங்க.
என்ன எல்லாருமேலையுமே சாமி வந்துருச்சு, எல்லாருமே தேடி வந்திருக்கிறாங்க.
ஆஹா இல்லையா? இல்லைங்க.
யாராருமே தொட்டு வரணும்னு மிதிக்கு. ஆனா இந்த வாழ்க்கையில வாழ முடியாம சாதாரண தெரியல.
ஆ சரி.
தெய்வம் ஏமாற்றப்பட்டாரு.
ஓஹோ.
மதுரை பாண்டியன் அடைக்கலம் கொடுத்த தெய்வம் என்ற பேர் கொடுத்தாரு.
ஆமா.
அப்படிப்பட்ட நீதி படைத்த இந்த வெள்ளச்சாமியை கண்டுபிடிச்சான்.
ஆ ஆ உன்னோட
ஆனா இன்னைக்கு இருந்தால் வாழ்ந்தாலும் அது உன்னோட, செத்தாலும் அது உன்னோட. சத்தியம் பண்ணி என்னை விட்டுட்டு போனாலே சண்டாளி வெள்ளையம்மா.
இல்லையம்மா வயசு.
கண்ணிகளியாத வயசு, அன்று நானே வெள்ளையம்மாளை கடத்துற மாங்கல்யம் அழியாத பருவம்.
சரி.
வெள்ளமலை காட்டுல என் சண்டாளியை நான் சந்திக்க நேரம் என் வெள்ளையம்மா எப்படி இருந்தா தெரியுமாங்க?
ஆ நேரம் எப்படி?
வெள்ளச்சாமி கிடைச்சனே.
சரி.
என் வெள்ளையம்மா உங்கதையும் நான் அழைக்கிறேன்.
ஆ நிச்சயமா.
உனக்கு நீ இந்த கூட்டத்துல பிடிச்சிருக்கிற ஆளு எங்க? உனக்குன்னு தொட்டிருக்கிற ஆளு எங்க?
சாமி
அடி சண்டாளி வெள்ளையம்மா,
ஓடி வா.
ஆள விடுவாங்க.
அடி உனக்கு அருப்பு கொட்ட திருப்பத்துரா, அருப்பு கொட்ட திருப்பத்துரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்ச சாயத்துன்னா.
இல்லையம்மா
வெள்ளையம்மா,
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சரிச்சே சாயத்துண்ணா.
இவ்வளவுதான் உன் நீதியா? ஓடியா வெள்ளையம்மா. அடி நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, அடிய இலங்கிலேயே ஓடி வாடி.
வெள்ளையம்மா, அடி ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேரே உடன் பிறந்த
ஓடிவா வெள்ளையம்மா. வெள்ளையம்மா,
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கிலேயே ஓடி வாடி.
ஏய் அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, பந்தாடும் தில்லை வனமா.
இல்லையம்மா, அடி உனக்கு பணத்தை புளிய மரம், பணத்தை புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ பந்தடிக்கும் நந்தவனா.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுழண்டாடும் தில்லை வனமா.
வெள்ளையம்மா, அடி உனக்கு சிவட்ட புளிய மரம், சிரட்டை புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, சுழண்டாடும் தில்லைவானோ.
வெள்ளை எங்க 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 இருக்க? அடி அருப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, அடி வச்ச சண்டாளி வாழைக்குதான். நீ ஏழு பேரை சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இலங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி உடன் பிறந்த உடன் பிறந்த சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம் அங்க ரெண்டும் மரம் அடி சமத்தாரி உனக்கு வச்ச மரம். சாலையிலே ரெண்டும் மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரம். புளிய மரம் உனக்கு வந்தாலும் வெள்ளை மரம். சாமி பொறுமை பொறுமை சாமி. இந்த நேரம் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அவங்களை அழைக்கிறேன்.
ஆ சரி
மத்த எந்த ஒரு தெய்வம் வர வேண்டாம். ஏன்னா இது அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு கதை.
சரி.
மதுரை பாண்டிமுனிக்கு அடிமைப்பட்டவங்க, அந்த பாண்டி தொட்டிருந்தவங்க, அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியா இருந்தா மட்டும் இந்த இளைஞனை ஆடி வரலாம்.
ஆ பாண்டி சரி.
அந்த சாமியை புடிங்கனே, புடிங்க.
புடிங்கண்ணே. பொறுமையான ஆட்டம்.
அந்த சண்டாளிக்கு நாங்க கொடுக்கிற தீர் எத்தனை விளக்கம் சொல்லணும் இல்ல.
எத்தனை சொல்லணும்ல,
இந்த பூலோகத்தை எதுக்கு அவங்க வந்தாகன்ற அடையாளம் வேணும் இல்ல.
தெரியணுங்க.
ஏன்னா இறந்தது எத்தனையோ ஓர், இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, பிறக்கிறாங்க.
ஆ சரி.
ஆனா இறந்தவங்க அத்தனை பேருக்கு தெய்வம் அடைக்கலம் கொடுத்தது கிடையாது.
இல்லை ஐயா,
இவனுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு காரணம் என்னன்ற விளக்கம் தெரியணும் இல்லைங்க.
காரணம் என்ன? நிச்சயமாக சொல்லுங்க.
சொல்லி வருகிறோம். அப்படி என் சண்டாளி வெள்ளையம்மா, நான் அந்த சால புளிய மர தடியில என் வெள்ளையம்மாளை கூட்டி கூட்டி போய்
சரி. அடிக்கல.
ஆமா சாமி.
அவளுக்காக என்னென்ன வெள்ளாளா வாங்கி கொடுத்தேன்.
ஆ
என் வெள்ளையம்மா என்ன வெள்ளா எந்த வெள்ளச்சாமி இடத்துல கேட்டா, ஏய் அந்த சண்டாளி குளிக்கிறதுக்கு மட்டும் மஞ்சள், விதவிதமான மஞ்சள் கேட்பான்.
என்ன வேளாங்க? ஆ சரி. விதவிதமாக.
உடம்புடமா இந்த வெள்ளச்சாமி வாங்கி கொடுத்திருக்கிற ஐயா.
சரி சரி.
அப்படிப்பட்ட சீர் கொடுக்கறதுக்கு முன்னாடி என் வெள்ளையமான இன்னைக்கு வந்திருக்கிற கண்ணு கிளியாத பொண்ணு, கழுத்துல மாங்கல்யம் கட்டாத பொண்ணு, இந்த சபையில சபையேறி வந்து உன்னுடைய விருது அடையாளத்தை வாங்கி ஆடணும்.
ம் ஆமா. சரி. சரிங்க சரிங்க. ம்
இந்த நாடகத்துடைய சிறப்பு கண்ணு கிளியாத பொண்ணுக்கு இந்த விருது கொடுக்கறது வழக்கம்.
சரி.
அது போல இந்த கிளையில கொடுக்கலாமான்னு ஊருக்கார உத்தரவு ஒண்ணுமில்ல.
ஆமா ஆமா
ஐயா என்னங்க காரணம்?
ஒரு விளக்கம் இருக்குதுங்க. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வீட்டை விட்டு ரெண்டு ஓடி போகிற நேரம்.
ஆ சரி.
ஏன்னா இனம் விட்டு இனம்தான் விரும்புறாங்க.
ஓஹோ.
அவங்களுக்கு யாரும் அடைக்கலம் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க.
ஏன்னா சாதி விட்டு இருந்ததுனால அவங்களையும் பிரிச்சு கொண்டு விடுவாங்கன்னு யாரும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கல.
ஆ சரி. ஓஹோ.
ஒரு வேடுவர் இனம் அன்று நடிக்கிற ஒரு இனம் தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காத்தாங்க.
ஆ சரிங்க.
ஆமா.
ஆனா அவங்க ஒரு நாளைக்கு மேல ஒரு இடத்துல இருக்க விட மாட்டாங்க.
ஓஹோ.
வழி நிற்கிறாங்க.
ஆ சரி.
தேடி தெய்வமே துணைன்னு போற வேலைகளை வெட்டி கொண்டாங்க. அப்படி வெட்டி கொள்ற வேலைகளை வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவர் கண்ணிகளையாம இருந்திருக்கிறாங்க.
ம் சரி.
முதல் காரணம். இரண்டாவது காரணம், சத்திய நீதிக்கு கட்டுப்பட்டாங்க.
காரணம் சரிங்க.
தாலி கடந்தா வெள்ளையம்மாளுக்கு பிடிக்காது.
ஆ ஓ.
அந்த வெள்ளையம்மா அவர்கள் வந்திருக்கிறார்.
ஆ
அந்த ஆட்ட வர நேரம் கழுத்துல கிடக்கிற தாலி எழுத்து தூக்கி எறிவா.
சரி
இப்படி வெள்ளையம்மா ஆட்டத்தை பார்க்கணும்.
சரி வா சாமி, ஓடி வா வெள்ளையம்மா, வா சாமி.
ஒரு ஆளு மேடைக்கு வா சாமி, மத்த வெள்ளையம்மா மண்டிக்கிட்ட உட்காருங்க. உன்னுடைய முறையான ஆட்டம் என்னன்னு இந்த ஒரு மக்களை தெரிஞ்சுக்கிறணும்.
ஆ சரி.
நீதான் வெள்ளையம்மான்றத இந்த நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆ நிச்சயமாக.
ஆமா, எச்சி பழம் உட்காத பெண்கள் ஒரு ஆள் வரணும் மேடைக்கு.
ஓடி வா, கைதரு கைதரு கைதருமா கைதருமா, ஓடி வா சாமி, ஓடி வா ஓடி
பச்சை குழந்தை யார் வேணாலும் வரணும்.
வா வெள்ளையம்மா, இது உன்னோட அடையாளம், உனக்கு கொடுக்கிற விருது இது.
வா
வா ஏறி வா தாயே.
ஏறி வா, ஏறி வா. ஐயா, இழுக்காதீங்க, இழுக்காதீங்க, இழுக்காதீங்க.
அதான் அதான் ஏறும், அதான் ஏறும், அதான் ஏறும்.
ஐயா ஐயா விடுங்க. இழந்திருக்கிறோம், பங்குடையா மாண்டிருக்கிறோம்.
சரி.
அதனுடைய ஆங்காரத்தோட ஓடி வந்து என்னுடைய அடையாளத்தை வாங்கணும்.
ம் ஏய் வா சாமி.
நான் தாண்டா வெள்ளையமானும் மைக்க தள்ளி பார்க்கலாம். அப்படி யார் இந்த மேடையில் வருகிறேன்னு பார்க்கணும்.
ஆ
கைபிடிச்சு மேடைக்கு மஞ்ச சண்டாளி
வாங்க வா,
மேடை வந்துட்டு இல்ல அடையாளத்தை வாங்கணும் இல்ல.
உன் அடையாளத்தை வாங்கு தாயே.
ஆ
அழுகாத சாமி, இன்னைக்கு நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை வாழணும்னு நினைக்காத. இன்னைக்கு எந்த குடியிலே வாழ்ந்து கொண்டிருக்க நம்ம அன்னைக்கு நம்மளை வாழ விடல, அழிச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு உலகமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு குடியும் நம்ம பேர் புகழ் விளங்கிக்கிட்டு இருக்குது.
ம் வாங்கி வாங்க சாமி.
குடிசாமி மனம் வருந்தாத, உன்னோட அடையாளத்தை வாங்கி நான் தாண்டா வெள்ளை மாடுற நாட்டம் குடி பார்க்கலாம்.
புடி கைத்தரு சொல்ல கைத்தரு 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 வாங்கு.
ஆ கை தட்டு, கை தட்டு, வாங்க வாங்க, உங்களுடைய அந்தஸ்தை வாங்க
வெள்ளையம்மா வாங்கு சாமி. வந்தது வெள்ளையம்மா வாங்கணும், வாங்கு.
வாங்க
உனக்கான விருதை வாங்க சாமி.
பில்ல வாங்கணும், விருதை வாங்கு, வாங்கி தோல்ல போடுமா.
வாங்க, எல்லாம் கை தட்டு, கை தட்டுமா.
சந்தோஷத்துல ஆட்டம் பாட்டத்துல ஆடி வருவ கிடையாது வெள்ளையமாங்க.
அழுகாத அழுகாத பாப்பா.
ஆ
ஏன்னா வங்கொடைய வெட்டி கொண்டாங்க வெள்ளச்சாமிகள். சத்தியனிக்கு கட்டுப்பட்டு வெள்ளையமாலும் எரிகின்ற தீயிலே ஏறி விழுந்து மாண்டு உடன்கட்ட ஏறினான்.
ம் சரி.
அப்ப அந்த உயிர் என்ன பாடுபட்டிருக்கும், எப்படி துடுதுடுச்சு இருந்திருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
அதனுடைய ஆங்காரம் தாங்க அழுக வருது வெள்ளையமாளுக்கு.
ஆ
அந்த அடையாளத்தை கொடுத்துருங்க. கலங்காத வெள்ளையம்மா. இன்னைக்கு நம்ம கலிகொத்துற தெய்வம் உலகத்துல எத்தனை பேர் இன்னைக்கு நம்மளை தேடி வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்
அத்தனை பேத்துக்கு இன்னைக்கு நம்ம வரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படிப்பட்ட வரமனா, இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இறந்த பிறகு மதுரை பாண்டிமுனி அடைக்கலம் கொடுத்து காத்தாரு.
எப்படி? சரி. ஆ வேலையில
காக்கின்ற வேளையிலே இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட ஒரு சத்திய வாக்கு வாங்கினார்.
என்னன்னு?
எப்படின்னா, இந்த பூலோகத்துல இன்னைக்கு நீங்க வாழல, இந்த பூலோகத்துல நீங்க எந்த குடியை வேணாலும் தொடலாம், அந்த குடியில தொட்டு நீங்க வாழலாம்.
எப்படி? சரி சரி சரி
ஆனா வாழ்றது மட்டும் இல்லாம இந்த குடிக்கு ஒரு வரம் கொடுக்கணும்.
சரி. ஆ
அவங்க எந்த வரத்தை நினைச்சு கேட்டாலும் அந்த வரத்தை நீங்க இருந்து கொடுத்துடணும்.
சரி. நிச்சயமா சாமி.
அந்த சாமியை புடிங்க, புடிச்சு உட்காருங்க. என்ன தெரியும் அது மாட்டலாம். ஏன்னா சொல்லுக்கு கட்டுப்பட்ட தெய்வம். ஏன்னா இப்ப நான் கைபிடிச்சு நாங்க மேடையேற்றி ஆடப்படக்கூடாம இல்லை கிடையாதுங்க. ஏன்னா சத்திய நீதி அது ஒரு முறையாகத்தான் நம்ம நடத்த முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆதங்கத்துல குடியில சென்று அடைகிறாங்க.
சரி. ஆ.
அந்த குடியில இருக்கிற வேலையில 15 20 வருடங்களாகியும் புத்திரவாக்கியம் இல்லாமல் எத்தனையோ குடியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
மாங்கல்ய வரம் இல்லாமல் எத்தனையோ பேர் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அது போன்று நினைக்கின்ற வரத்தை அவங்க கொடுக்கிறாங்க.
சரி.
கொடுக்கிற வரத்தை நீ கொடுத்துரு, நீ கொடுக்கிற வரத்தை உன் பக்க துணையாக இருந்து அதை நான் பழிக்க செய்கிறேன் அப்படின்னு சத்தியம் கொடுறான்னு சத்திய வாக்கு கொடுத்தாரு இந்த பாண்டிமுனி இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட.
சரி. ஆ. பாண்டி.
அது மடியும் கூட ஒருத்தர் தேடி போறாங்க, குடிய தொடுறாங்க, அந்த வரத்தை கொடுக்கிறாங்க.
சரி. ஆ. சரி.
வரத்தை கொடுத்த பிறகு அவங்க அந்த குடியில இருக்க மாட்டாங்க. இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவரும் அந்த குடியை விட்டு பிரிஞ்சு போகிற நேரம் இவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது உள்ள பிரியத்தோடு ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டு அவங்க விட்டு விலகிடுவாங்க.
ஆ. சரி. ஆ.
ஆமா.
சரிங்க.
இவங்க விலகின பிறகு நிலையா இருந்த அந்த குடியை காத்து வருவர் மதுரை பாண்டிமுனி என்ற அந்த குடியில பிறக்கிற ஒரு குழந்தைக்கு அந்த பாண்டியனுடைய பேரும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய பேரும் சொல்லி இன்னைக்கு உலகமெல்லாம் இணங்கக்கூடாது.
ஆ.
சந்தோஷமான ஆடு அத்தைய வெள்ளையம்மா மண்டிக்கிட்டு உட்கார் சாமி கீழே உட்காரு கீழே.
உட்காருமா. எல்லாம் வண்டி விட்டு உட்காருங்க தாய்களை.
உக்கார் சாமி.
மேடைக்கு ஒரு ரெண்டு இளைஞர்களை வாங்கினேன்.
இந்த பாப்பா பிடிக்கிற வாங்க.
ஏன்னா வில்லெடுத்து ஆடுறாங்க, கொஞ்சம் பின்னாடி வந்து நிற்கிறேங்கண்ணே. கீழே கீழே சொல்றது வந்துடாம கொஞ்சம் வேகம். ஒரு ரெண்டு பேர் வாங்கினேன்.
ரெண்டு பேரும் பின்னாடி இருக்கணும்.
உக்கார் சாமி.
ஏன்னா ஒரு மனுஷனுக்கு மனுஷன் ஒத்தாசை கொஞ்சம் கூட வாங்க.
பின்னாடி பின்னாடி இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்க, தள்ளி இருக்க. அங்கே அங்கே. திரைக்கிட்ட போய் நினைக்கிறேன்.
நின்னுக்கிறேங்க. இப்ப ஆடுவனோட ஆட்டத்தை ஏலம் மஞ்ச சண்டாளி வெள்ளியம்மா குளிக்கு மஞ்ச ஏலம் மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச சண்டாளி குளிக்கு மஞ்ச கோயிலுக்கே சண்டாளி போறவளா வெள்ளையிலே சண்டாளி சிரிக்கையடி அடி சிரிக்கையடி அடி விதவிதமா உனக்கு ஆரையடி சிரிக்கையடி அடி சிரிக்கையடி சின்ன சின்ன சண்டாளி நரி நடந்து நரி நடந்து அடி சித்திரமே வெள்ளையம்மா போறவளா பொறுமை பொறுமை சாமி.
சரிங்க.
காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தி எரிஞ்சு கண்ணோர மைய பூசை கண்டாங்கி கருப்ப சில கட்டி கோடாரி கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வரணும்.
ஓட்டு. ஓஹோ.
இந்த சண்டாளிக்கு நாங்க கொடுத்து வர சீரு என்னை சொல்ல இன்னும் 73 பொருள் இருக்குதுங்க.
ஆ. 23 பொருள்.
அம்மா கெண்டக்காடு தெரிய கண்டாங்கி கருப்பு புடவைதான் வரைஞ்சு கட்டுவா.
சரிங்க. கருப்பு புடவை.
இளையம்மாளுக்கு காதல கருகமணி தான் தோணும். அப்படி கருகமணி போட்டு அம்மையா கல்லு வச்ச மூக்குத்தி கண்ணோர கண்ணு மையி போன கொண்டதான் போட்டு வருவான்.
கருகமணி இயற்கையான முறையில. சரிங்க. ஓ. ரசிகா சாஞ்ச கொண்ட.
இன்னைக்கு வெள்ளையுமா அப்படி ஒரு அந்த சாஞ்ச கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகை பூ வச்சு வரணும்னு இந்த வெள்ளச்சாமி கிட்ட கேட்பான்.
ஆ. ஆஹா. மல்லிகைப்பூ. என்னன்னு?
யாரை எனக்கு ஒரு மட மல்லிகைப்பூ வாங்கி போடுறா வெள்ளச்சாமி.
சரிங்க.
நான் வாங்கி கொடுத்தேங்க என் வெள்ளையம்மாளுக்கு.
ஆ. சரி.
எப்படிப்பட்ட
எப்படி?
அடி ஒரு முளை வெள்ளி உனக்கெத்த வட்டியா ஆசையாக வாங்கி நண்டிய வெள்ளையம்மா வச்சு கடி வெள்ளையம்மா. ஆஹா ஏ ஆஹா வெள்ளையம்மா
சிக்கடி வெள்ளையம்மா.
காதோர சங்கிடத்தான் தங்கமணி கட்டியடி, காதோர சங்கிடத்தான் தங்கமணி கட்டியடி, கனகலிக தேடு கட்டிய வெள்ளையம்மா, தங்கமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கனகமணி கட்டியடி,
ஆஹா
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
சிக்கடி வெள்ளையம்மா.
அக்குப்பட்ட கருப்பு சேலை அசையில கட்டியடி,
அசையில கட்டியடி.
திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா. அப்படின்னு 73 சீருக்கும் ஒவ்வொரு பாட்டு அந்த குடியில இருந்த வரத்தை கொடுத்து விட்டு விலகிறாங்க.
சரி சரி.
அதுக்கு மேல அந்த குடியில இருக்க மாட்டாங்க, வேற ஒரு குடியை தேடி போயிடுறாங்க.
ஆஹா. சரிங்க.
அப்படி போன பிறகு நிறைய இருந்த அந்த குடியை வாழ வைக்கிறவர் யாரு?
ஆ. யாரு?
என் பாண்டி ஐயா.
பாண்டி.
அன்று அவர் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காக்கலனா இன்னைக்கு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி என்ற ஒரு கதை கிடையாது. இன்னைக்கு நாங்களும் ஒரு அவசரமாக தான் நடந்து தெரிஞ்சிருக்கணும்.
சரி சாமி.
எங்க நீதியை நிலைநாட்டின ஒரு மதுரை பாண்டி, அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி வெள்ளையம்மா கிட்ட விருது வாங்கிக்கலாம்.
பாண்டி
ஆ.
என்னங்க ஐயா, பாண்டி அழைக்க போறோம்.
ஆ.
எல்லா தாய்மார்களோட குடும்ப சத்தம் போடுங்கம்மா. மதுரை பாண்டிமுனி பேரை சொன்னா ஆடாத தெய்வம் ஆடுமட சொல்லுவார்கள்.
கை தட்டுமா, கை தட்டு.
தெய்வத்தை அழைக்கிற நேரம் யாரும் வெக்கப்படக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு மனுஷன் பார்த்து நம்ம வெக்கப்படலாம். தெய்வத்தை அழைக்கிற நேரம் எல்லா கைதட்டி ஆரவாரப்படுத்துங்களே.
சரி.
இளைஞர் ஆண்களை எத்தனை பேரும் விசிறடிங்க, குலவ சத்தம் போடுங்க, கும்மி தட்டுங்க.
எல்லாம் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க.
கை தட்டு. பாண்டிமுனி
பாண்டி
ஓடிவா பாண்டி.
உனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா உள்ளாதாண்டி உனக்கு ஏறமகா சங்குநாதம்.
உனக்கு
பாண்டி
சங்குநாதா
உனக்கு உடைக்க விழுந்த சடை, உடைக்க விழுந்த சடை பாண்டி உனக்கு வடநாடு தீபுரமா.
உனக்கு வடக்க விழுந்த சடை, வடக்க விழுந்த சடை.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தள்ளாகுடம் மேபுரம்மா.
ஓடி வா பாண்டி.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா.
பாண்டியா
உனக்கு
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா. ஓட்டலா திருமதினா பாண்டி திருமதினா சாமி திருமதினா திருமதினா.
நீ இருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா. ஆஹா மாமாதுர பாண்டி மாமாதுர சாமி மாமாதுர ஓ மாமதுர நீ வாழ வேணும் மேலமாட பாண்டி மேலமாட ஓ மேலமாட. பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பிரம்மணத்தி
சாட்ட விளம்பரத்தை விளம்பரத்தை
நாட்டை பிரமெடுத்து பிரமெடுத்து
பாண்டி
சரிநாடும்
உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி, உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி, கண்டு மாட மாடி மாட்டிகையா ஓட்ட கண்ட மாட்டிகையா. மதுர மதுரத்திலா மாடலையோ தல்லாகுலா, மதுர மதுரத்திலா மாடலையோ தல்லாகுலா, தல்லாகுலா இல்லை விட்டு மாட்டிகையா பாடி ஓட்ட கொண்டா மாட்டிகையா. எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்த, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்த, சொந்த ஊரு எந்த தேசம் பாண்டியனா சொல்லி வர வேணாம் ஐயா பாண்டிகையா. போது சாமி, உன்னுடைய நீதி விழுந்து இந்த ஒரு எல்லையிலே உனக்கு உண்டான ஆடு உன்னுக்கு உண்டான நீதி இருக்கிறது நிரூபிச்சிடா பாண்டி. உன்னை வாசாமின்னு அழைக்கிறேனே தவிர நில்லடா பாண்டி.
சாமி.
இது நம் பாதியில் எழுந்து ஒரு கட்ட சாமி.
சரி.
இங்க கையால இந்த நேரம் உனக்கு நான் திருநீர் கொடுக்கப்படாது. இலை ஒழுங்காத நேரம் மதுரை பாண்டிமுனி வேடம் மட்டும் வரும்பொழுது அவர் கையால உனக்கு திருநீர் கொடுப்பாரு.
சரி.
ஆமா.
இந்த சாமியாருடைய சொந்தக்காரர்கள் எழுந்திருச்சு வாங்கம்மா, வாங்க வந்து பிடிச்சுக்கிறங்க சாமியை பிடிங்க வாமா, வாங்க நெல்லு சாமி.
சொந்தக்கார வாங்கம்மா, வந்து புடிச்சு கூட்டு போங்க.
அடுத்த கணம் அடுத்த எல்லையில வாடா பாண்டி வாத வெள்ளை வெள்ளச்சாமி என்று கொண்டு வளர்ந்து அழைக்கிறார்களோ இல்ல அந்த குடியில ஏதேனும் ஒரு ஆபத்துன்னா மட்டும்தான் என் பாண்டியை வந்து காக்கணும்.
சொந்தக்காரங்க அப்படியே வாங்க.
சரி,
அது வரைக்கும் சொல்லு கட்டுப்பாடு நிற்கணும்.
ஆ
அது வரைக்கும் எந்த ஒரு ஆடுவ வந்த பாடுவ வந்து நீ சென்று ஆடக்கூடாது சாமி.
தண்ணி கொடுக்காதீங்க, முகத்துல மட்டும் அடிங்க தண்ணி, முகத்துல மட்டும் தண்ணி அடிங்க.
ஆமாண்ணே, குடிக்கிறதுக்கு உடனே தண்ணி கொடுக்குறாதீங்க, முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க.
இல்ல சாமி,
மூச்சை தகடு நின்னதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்க கொடுத்துக்கலாம்.
பொறுமை சாமி, பொறுமை
இந்த மேடை நினைக்கிற அந்த வெள்ளையம்மோட சொந்தக்காரங்க, நீ இல்லாத இடம் எதிரா பாண்டி.
பொறுமை பொறுமை பொறுமை.
போது சாமி, போது உன்னுடைய அங்காரம் அந்த பொண்ணும் தான்.
சரி.
ஆனா அந்த அடையாளத்தை எங்கிட்ட எடுத்து கொடு சாமி.
ஆ.
உங்க கையால
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. புடிங்க, எனக்கு பக்கத்திலே
யாரும் புடினே, சின்ன பிள்ளை தானே, போட்டு முறுக்காதானே. பொறுமை பொறுமை. அண்ணே நீ தள்ளே ஒரு ஆள்.
விடுங்க, ஒரு ஆள் கொண்டு போட்டேன் முகத்துல மட்டும்.